நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பெயரை கேட்ட உடனே உங்கள் மனதில் என்ன தோன்றுகிறது? ஒரு அறிவாளியா? ஒரு சக்தி வாய்ந்த ராஜாவா? இல்லை, ஜின்னுகளையும் கட்டுப்படுத்திய ஒருவர் என்று நினைவுக்கு வருகிறதா?
ஆமாம், நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு allah வழங்கிய நியமத்துகள் ஏராளம். அவர்கள் காற்றை கட்டுப்படுத்தும் சக்தியோடு allah அருளிய நன்மைகளால் உயர்த்தப்பட்டார். ஜின்னுகளையும் கட்டுப்படுத்தும் ஆற்றல் பெற்றார். உயிரினங்களின் மொழிகளை புரிந்து பேசும் அறிவு பெற்றார். அல்ஹம்துலில்லாஹ், அனைத்து புகழும் allah ஒருவனுக்கே. இவையெல்லாம் நினைக்கும் போதே நமக்கு வியப்புதான் இல்லையா? ஆனால் இத்தனை ஆற்றல்களையும் பெற்றவர் நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் எப்போதும் தாழ்மையுடன் இருந்தார்.
அவ்வளவு ஆற்றல், சக்தி பெற்றிருந்த நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் நினைச்சுப் பாருங்க. எப்போது அவர் மிகவும் மனமுருகி அல்லாஹ்விடம் துஆ செய்தார் தெரியுமா?
அவரது கடும் சோதனையின் போது allah அவரை மிகப்பெரிய சோதனையில் ஆழ்த்தினார். அந்த நேரத்தில்தான் நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் மிக ஆழமான துஆவுடன் அல்லாஹ்விடம் முற்றிலும் தளர்ந்து வேண்டினார்.
என்ன சோதனை?
அவரது கடும் சோதனையின் போது நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சில நேரம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட நியாமத்துகளை இழந்தார்.
பெருமை நம்மையும் பாதிக்கிறது இல்லையா?
ஆமாம், allah பெருமை கொண்டவர்களை விரும்புவதில்லை.
அப்புறம் நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செய்தார்?
அவர் அதை உணர்ந்தார். உடனே அல்லாஹ்விடம் மனமாறி துஆ செய்தார்.
என்ன துஆ?
ரப்பி அவுசிஅனி அன் அஷ்குர நிஅமதக அல்லதி அன்அம்த அலைய வஅலா வாலிதைய வ அன் அஅமல சாலிஹன் தர்தாஹு வ அத்கில்னி பிரஹ்மதிக ஃபீ இபாதிக ஸாலிஹீன்.
இந்த துஆவின் அர்த்தம் என்ன?
என் இறைவா, என் மீதும் எனது பெற்றோர் மீதும் நீ செய்த அருட்கொடைக்கு நான் நன்றி செலுத்தவும் நீ திருப்தி அடையும் நல்லறத்தை செய்யவும் எனக்கு உதவுவாயாக. உனது அருளால் உனது நல்லடியார்களில் என்னையும் சேர்ப்பாயாக என்றார்.
எப்படி ஒரு மனப்பாங்கு! அந்த அளவுக்கு சக்தி இருந்தாலும் இன்னும் அல்லாஹ்விடம் அடக்கம்.
அதுதான் நாமும் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம்.
அவரது அரசாண்ட காலத்தில் ஜின்னுகளும் மனிதர்களும் சேர்ந்து வேலை செய்தது தெரியுமா?
ஆமாம், அவர்கள் அரண்மனைகள், பெரிய கட்டிடங்கள் கட்டினார்கள்.
ஒரு நாள் அவர் மரணமடைந்த போது ஜின்னுகள் அதை உணர்ந்ததா?
இல்ல, அவங்களுக்கு அது தெரியல.
ஏன்?
நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தடியை பிடித்து நின்ற நிலையிலேயே இறந்தார். தடியை ஒரு பூச்சி மெலிதாக்கிய போது அவர் விழுந்தார். அப்போதுதான் ஜின்னுகள் உண்மையை புரிந்து கொண்டார்கள். allah மட்டுமே மறைவானவற்றை அறிந்தவர்.
அல்ஹம்துலில்லாஹ். ஆமாம், மிக சரியாக சொன்னீர்கள். நம் வாழ்க்கை இவ்வுலகில் ஒரு சிறிய பயணம் மட்டுமே. இந்த பயணத்தில் தினமும் சிறிய செயல்களை செய்து நம் இறையச்சத்தையும் பாக்கியத்தையும் அதிகரிக்கலாம். இன்று நாம் அனைவரும் தினமும் செய்யக்கூடிய சிறந்த 10 அமல்களை பார்ப்போம். காலையில் எழுந்தவுடன் அல்லாஹ்வை நினைத்து திக்ரும் துஆவும் செய்யுங்கள். இதுவே நம்முடைய நாளை பாக்கியமாக்கும் சிறந்த தொடக்கமாகும்.
தொழுகையை அதன் நேரத்தில் நிறைவேற்றுவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிய சிறந்த அமல். நேரம் தவறாமல் தொழுதால் அல்லாஹ்விடம் நெருக்கம் பெறலாம் இன்ஷா அல்லாஹ். தினமும் பல முறை அஸ்தஃப்ருல்லாஹ் என்று சொல்லுங்கள். இது பாவங்களை அழிக்கும். அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கேளுங்கள். அவன் பால் திரும்புங்கள். நான் ஒரு நாளைக்கு 100 தடவை பாவ மன்னிப்பு கேட்கின்றேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நல்ல வார்த்தை பேசுதல், வழி சுத்தம் செய்தல் இவையெல்லாம் சிறந்த அமல்களாகும். நாம் அற்பமாக கருதப்படக்கூடிய சிறிய அமல்களை அணு அளவு செய்தாலும் அதற்கு அல்லாஹ் நன்மையை வாரி வாரி வழங்குகிறான். சிறிய அமலாக இருந்தாலும் அற்பமாக கருதாமல் அதற்கும் நமக்கு நன்மை உண்டு. ஒரு மனிதன் பாதையில் நடந்து சென்றபோது முற்கிளையைக் கண்டு அதை எடுத்து அகற்றிப் போட்டார். அவரின் இந்த நல்ல செயலை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு அவருக்கு பாவ மன்னிப்பு அளிக்கின்றான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பெற்றோரிடம், சகோதரர்களிடம் குடும்பத்துடன் கருணையுடன் நடந்து கொள்வது அல்லாஹ்விற்கு பிடித்த ஒன்றாகும். வழியில் நாம் சந்திக்கும் ஒரு முஸ்லிமை பார்த்து நல்ல எண்ணத்துடன் புன்னகைத்தால் அதற்கும் நன்மை கிடைக்கும் என்று islam கூறுகின்றது. இப்படிப்பட்ட ஓர் அருமையான மார்க்கத்தில் இருக்கும் நாம் அதன் சிறப்பைப் பற்றி தெரியாமல் இருக்கின்றோம். உன்னுடைய சகோதரனுடைய முகத்தை பார்த்து நீ சிரிப்பது கூட உனக்கு நன்மையாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நம்மில் அதிகமானோர் தர்மம் செய்யும் விஷயத்தைப் பற்றி தவறாக புரிந்து வைத்துள்ளனர். அதாவது அதிகமான பொருளைத்தான் தர்மம் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அப்படியல்ல. தூய்மையான சம்பாத்தியத்தில் தூய்மையான எண்ணத்துடன் நம்மால் முடிந்ததை தர்மம் செய்தாலும் அதற்கு இறைவனிடம் கூலி உண்டு. நமக்கு அது அற்பமாகத் தெரிந்தாலும் இறைவனிடம் அது மிகப்பெரியதாக இருக்கும். யார் முறையான சம்பாத்தியத்தில் ஒரு பேரீச்சம் பழத்தின் மதிப்புக்கு தர்மம் செய்தாரோ, அல்லாஹ் பரிசுத்தமானவற்றைத் தவிர வேறெதையும் ஏற்றுக்கொள்வதில்லை. அதை நிச்சயமாக அல்லாஹ் தன்னுடைய வலது கரத்தால் ஏற்று, பிறகு நீங்கள் உங்களின் குதிரைக் குட்டியை வளர்ப்பது போன்று அதன் நன்மையை மலை போல் உயரும் அளவுக்கு வளர்த்து விடுவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மற்றவருக்காக நாம் துஆ செய்தால் அதற்காக அதிக நன்மைகள் கிடைக்கின்றன. எத்தனையோ பேர் நம்மிடம் துஆ செய்யும்படி சொல்லியிருப்பார்கள். அதை நாம் அலட்சியப்படுத்தாமல் நம்முடைய வாழ்வில் செயல்படுத்த வேண்டும். ஒரு மனிதன் தன்னுடைய சகோதரனுக்காக மறைவில் துஆ செய்தால் உனக்கும் அவ்வாறே ஏற்படட்டும் என்று வானவர்கள் அவருக்காக வேண்டுவார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
தேவையற்ற பேச்சுக்களை பேசாமல் நல்ல வார்த்தைகளை பேசுவதால் அதிக நன்மையை அடைய முடியும். நல்ல வார்த்தை பேசுவது தர்மமாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பேரீச்சம் பழத்தின் கீற்றைக் கொண்டாவது நீங்கள் நரகத்தை விட்டு தப்பிக்க நினையுங்கள். இல்லையென்றால் நல்ல வார்த்தையின் மூலம் நரகத்தை விட்டு தப்பியுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். தினமும் குறைந்தது சில ஆயத்துகள் படிக்கவும். ஒவ்வொரு எழுத்துக்கும் பல மடங்கு நன்மைகள் உண்டு. அல்லாஹுவுக்கு 99 பல பெயர்கள் உள்ளன. அந்த பெயர்களை யார் மனனம் செய்கிறார்களோ அந்த மனிதனுக்கு சொர்க்கம் நிச்சயம் என்று அல்லாஹ் கூறுகிறான். பெயரை மனப்பாடம் செய்வதற்கு கஷ்டம் கிடையாது. நாம் தினமும் பஸ்ஸில் பயணம் செய்பவராக இருந்தால் ஒரு நாளைக்கு ஒரு பெயர் என்ற அடிப்படையில் 99 நாளைக்கு 99 பெயர்களை மனனம் செய்யலாம். அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வுக்கு 100இல் ஒன்று போக 99 திருப்பெயர்கள் உள்ளன. அவற்றை அறிந்து அதன் மீது நம்பிக்கை வைத்து அதை நினைவில் கொள்பவர் சொர்க்கத்தில் நுழைவார். இந்த துஆவை மனனம் செய்வதற்காக இந்த வீடியோவில் அதிகமாக கூறப்பட்டுள்ளது. என்ன துஆ?
رب أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي وعلى والدي وأن أعمل صالحا ترضاه وأدخلني برحمتك في عبادك الصالحين.
இந்த துஆவின் அர்த்தம் என்ன?
என் இறைவா, என் மீதும் எனது பெற்றோர் மீதும் நீ செய்த அருட்கொடைக்கு நான் நன்றி செலுத்தவும் நீ திருப்தியடையும் நல்லறத்தை செய்யவும் எனக்கு உதவுவாயாக. உனது அருளால் உனது நல்லடியார்களில் என்னையும் சேர்ப்பாயாக என்றார்.
என்ன துஆ?
رب أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي وعلى والدي وأن أعمل صالحا ترضاه وأدخلني برحمتك في عبادك الصالحين.